Welcome to Pugazh Academy. So நீர்பிம்பத்தினுடைய நாலாவது கேள்விக்கு நம்ம வந்திருக்கோம். நம்ம ஏற்கனவே மூணு கேள்விகள் நம்ம வீடியோவில் இருக்குது, ஷார்ட்ஸில் இருக்குது, போய் பாருங்கள். ஸோ இது வந்து பாருங்கள், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மாதிரி டாட்ஸ் வச்சு நம்ம நீர்பிம்பமோ அல்லது கண்ணாடி பிம்பமோ கண்டுபிடிக்கிறது ரொம்ப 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 ஈஸி. டாட்ஸ் வச்சு தான் கண்டுபிடிக்கணும், சரிங்களா? டாட்ஸ் செட் ஆகலை அப்படின்னா நம்ம அடுத்த ஆன்சருக்கு நம்ம போயிட்டே இருக்க வேண்டியது தான். ஸோ இங்கே இருக்குது டாட்ஸ், சரிங்களா? இதான் அவங்க கொடுத்துருக்காங்க. கொடுக்கப்பட்டுள்ள படத்து படம் வந்து இங்கே தான் டாட் இருக்குது. ஸோ ரிஃப்ளெக்ஷன் கீழே வரும் இல்லையா? நம்ம கீழே கோடு போடுவோம் இல்லையா? நான் படம் வரையில, படம் வரையாமலே நான் சொல்கிறேன். ரிஃப்ளெக்ஷன் வந்து என்ன பண்ணுவோம், இங்கே கீழே வந்து நம்ம கோடு போட்டு இப்படி ரிஃப்ளெக்ட் பண்ணுவோம். இப்படி ரிஃப்ளெக்ட் பண்ணும்போது இந்த இதுதான் இந்த பார்ட்டு தான் வந்து இந்த மேலே வரப்போகுது, சரிங்களா? அப்போது இங்கே என்ன ஆகும், டாட் வந்து இங்கே வரும். மறக்காமல் பார்த்துக்குங்க. நீர் பிம்பம்னா இங்கே வரும். ஸோ கண்ணாடி பிம்பம்னா எங்கே வரும்? கண்ணாடி பிம்பம்னா இந்த இடத்துக்கு வரும், சரிங்களா? ஏன்னா இந்த மாதிரி ரிஃப்ளெக்ட் ஆகுது இல்லையா? இந்த இடத்துல ரிஃப்ளெக்ட் ஆகுனா கண்ணாடி பிம்பம்னா இந்த இடத்துல ஆன்சர் வரும். நீர் பிம்பம்னா எந்த இடத்துல ஆன்சர் வரும்? ஸோ கீழே வரும், ஓகேங்களா? ரைட். இந்த மாதிரி சரி மேலே வரும். இந்த மாதிரி ஆப்ஷன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் இல்லை, கண்டிப்பாக அதை ஒமிட் பண்ணிடலாம். செகண்ட் ஆப்ஷனில் இருக்கா? கண்டிப்பாக இல்லை, செகண்ட் ஆப்ஷன் ஒமிட் பண்ணிடலாம். தேர்ட் ஆப்ஷன்லேயும் டாட் இருக்குது, ஃபோர்த் ஆப்ஷன்லேயும் டாட் இருக்குது, இங்கே மேலே இருக்குது, சரிங்களா? ஸோ இதில் எது வராது அப்படின்னு சொன்னோம்னா பாருங்கள், இதனுடைய அந்த மேலே இருக்கிற உள்ளே கொடுத்துருக்க இந்த படம் இருக்கு இல்லையா, அது எந்த மாதிரி கரெக்டாக ரிஃப்ளெக்ட் ஆயிருக்குன்னா இங்கே தான் ஆப்போசிட்டில் ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. அதாவது மேல் கீழ் மாற்றம் வரும்போது இந்த இடம் இந்த இடத்துக்கு வந்துடும், சரிங்களா? இங்கே மேலே இருக்கிற இடம் என்ன ஆயிரும், இந்த இடத்துக்கு போயிடும், ஓகேங்களா? ஸோ டி ஆப்ஷன் தான் கரெக்டு. இங்கே பாருங்கள், கண்டிப்பாக இது வராது. இந்த மாதிரியான படம் இங்கே மேலே கொடுக்கல. ஸோ அதனால் இதுவும் வராது. ஸோ இது ரொம்ப முக்கியமான க கணக்கு. ஸோ இந்த மாதிரி கணக்குகள் கொஞ்சம் பார்த்து வச்சுங்க. டாட்டை வச்சு நம்ம அதனுடைய நீர் பிம்பத்தையும் கண்ணாடி பிம்பத்தையும் கண்டுபிடிக்கலாம், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Pugazh Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. இன்னொரு வீடியோவில் இந்த நீர்பிம்பம் முடியுது. ஸோ அந்த வீடியோவோட பார்த்துட்டு அந்த நீர்பிம்பம் விஷயத்தை நம்ம முடிச்சுக்கலாம். Thank you.